மனசுக்கு ஏதோ ஒரு குழப்பமாவே இருக்குமா, என்ன முடிவெடுக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது, மாற்றி மாற்றி பிரச்சனையாகவே இருக்கு, கெட்ட கெட்ட கனவா வருது, எல்லாமே அபசகுனமாக நடக்குது, ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயமாவே இருக்கு. ஒட்டுமொத்த நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம மனசுக்குள்ள இருந்து நம்மளை வழி நடத்தினா நம்மளுடைய மனசு எப்படி இருக்குமோ அது அத்தனையுமே நீங்கள் இந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். பயமாக இருக்குது, கோபம் வருது, எரிச்சலாக இருக்குது, தூக்கம் வரமாட்டேங்குது, தூங்கினா கெட்ட கெட்ட கனவாக வருது, யாரையுமே பார்க்கறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, யார் கூடவும் பேச பிடிக்க மாட்டேங்குது, யாராவது ஏதாவது நல்லது சொன்னால் கூட அதை எடுத்துக்க முடிய மாட்டேங்குது, வேலை செய்ய முடிய மாட்டேங்குது, தூக்க தூக்கமாக வருது, அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, சோம்பலாக இருக்குது, எதுலேயுமே ஒரு மனம் ஒன்ற மாட்டேங்குது, பூஜை பண்ணுறதுக்கு கூட முடிய மாட்டேங்குது, வெறுப்பாக இருக்குது. எப்படி இருக்குல்ல? இவ்வளவும் நம்ம மனசுக்குள்ள இருந்ததுன்னா என்ன ஆகிறது? நம்ம மனசு எந்த அளவுக்கு ஒரு குப்பை தொட்டி மாதிரி நம்ம டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே வச்சிருந்தோம்னா நம்ம மனசு அவ்வளோ அழுக்குகள் நிரம்பி அது வழிஞ்சு நம்ம உடல் என்ன ஆகிறது, நம்மளுடைய ஆரோக்கியம் என்ன ஆகிறது? அப்போ இதுக்கு என்னதான் வழி? அதாவது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது நமக்கு பின்னாடி வரக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையை முன்கூட்டியே உணர்த்துவதாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அதை நம்மளால தடுக்க முடியுமோ முடியாதோ அது அடுத்தது. ஆனால் எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் நமக்கு வரணும் இல்லையா? அந்த மனப்பக்குவத்தை தரக்கூடிய நிறைய தேவதைகள் இருக்காங்க, நிறைய கடவுள்கள் இருக்காங்க. ஆனாலும் ஒரு பார்ட் உக்கிர கடவுள்கள், உக்கிர தெய்வங்கள் அப்படின்னு ஒரு பகுதி நமக்கு சொல்றாங்க. உண்மையிலேயே உக்கிர தெய்வங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அந்த உக்கிர தெய்வங்கள் உக்கிரமானதுக்கு காரணமே நாம தான். நாம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அந்த அவதாரங்களை எடுத்து அசுரர்களை வீழ்த்தி நம்மை காப்பாற்றுறதுக்காக எடுத்த அவதாரங்கள் அந்த உக்கிர கடவுள்கள். இதுக்கு வந்து நிறைய கதைகள் இருக்கு, புராண இதிகாச கதைகள்லாம் இருக்கு, அது அப்புறம். ஆனா நம்ம மனசுக்குள்ள நான் சொன்ன இத்தனையும் இருக்குது, இல்லை இதுல ஏதாவது ஒண்ணு இருக்குது அப்படின்னா நாம உக்கர கடவுளை நாடி போக வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க நமக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் நாம தரிசனம் பண்ணும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் காணாம போகும்.